பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். துவையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு பூண்டு, மிளகாய், உளுந்து, வீட்டு உளுந்து எடுத்துருக்கோம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தேங்காய் துருவல். எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம அந்த பொருள்லாம் வதக்கி எடுத்து வச்சுக்கிறணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை மிளகாய், வர மிளகாய் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு உளுந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதோட சின்ன வெங்காயம் ப்ளஸ் பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பீர்க்கங்காய் துவையலுக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறோம். அடுத்து பீர்க்கங்காய் தோலை வந்து நம்ம இழைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அது இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். தோல் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம்.
நம்ம இதோட பீர்க்கங்காய் தோல் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்ததை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி வச்சுருந்தா தான் அந்த பச்சை வாடை போகும். இப்போ நம்ம லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணி மொத்தமாக வதக்கி எடுத்துக்கிட்டு துவையலில் ரெடி பண்ண வேண்டியதான் நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம் லாஸ்ட்டாக தேவையான அளவு. இது அப்படியே நம்ம துவையலை அரைச்சி ரெடி பண்ண வேண்டியதான். இது சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா சுவையாக ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள்.